ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 17ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அர்ஜுனுடன் ஃபோன் பேசி முடித்துவிட்டு சித்தார்த் தன் ஃபோனிலிருந்து அவர்கள் தங்குவதற்கான ஹோட்டல் ரூமை புக் செய்து கொண்டிருந்தான். பால்கனிக்கு சென்று ஒரு சில முக்கியமான ஃபோன் பேசிவிட்டு ரூமுக்குள் வந்தவன் சோஃபியாவின் அருகே சென்று நின்று அவளை காதலோடு பார்த்து கொண்டிருந்தான். அவள் அருகே அமைதியாக சத்தமில்லாமல் படுத்து அவளை தன் மார்பின் மீது சாய்த்து இறுக்கி அணைத்து கொண்டு தூங்கினான். விடியற்காலை 4 மணி செல்போன் அலாரமில் இருவரும் கண் விழித்தனர். தூக்கத்திலிருந்து கண் விழித்த சோஃபியா தன் கணவனின் மார்பின் மீது படுத்திருப்பதை கவனித்து அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். சித்தார்த் அவள் நெற்றியில் தன் இதழ் பதித்தான். எப்போ வந்தீங்க சீனியர்? இப்போதாண்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். என்னை எழுப்பியிருக்கலாம்ல, நான் எப்படி தூங்கினேன்னு எனக்கு தெரியல. எதுக்கு எழுப்பணும், எழுப்பி என்ன பண்ணணும் என்று அவளுடன் விளையாடி கொண்டிருந்தான். நீங்கள் நேற்று நைட்டு பற்றி மறந்தே போயிட்டீங்கல்ல? ஏய் சாரிடி, அந்த நியூ ப்ராஜெக்டில் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், எப்படி மறந்தேன்னு எனக்கே தெரியல. சரி அதான் இப்போ எந்திரிச்சிட்டல, ஸ்டார்ட் பண்ணலாமா என்று அவளிடம் கேட்டான். இப்போ எதுக்கு அலாரம் வச்சிங்க சார்? அவள் கன்னத்தில் முத்தங்கள் கொடுத்து கொண்டே, எந்திரிச்சு வாடி, பேக் பண்ணலாம், 7:30க்கு ஃப்ளைட்டு. நீங்கள் கிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் எப்படி எந்திரிக்க முடியும்? எங்கே போகிறோம் சீனியர்? அதெல்லாம் போகும்போது சொல்கிறேன்டி, சரி வா கிளம்பலாம். சோஃபி, 1 வீக்குக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆனால் நம்ம அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் என்று அவளை பார்த்து சொல்ல, என்ன 1 வீக்கா சார்? ஆமாண்டி, உனக்கு 15 டேஸ் லீவ் இருக்குல்ல, நான் ரிட்டர்ன் புக் பண்ணலை என்று சொல்லி கண்ணடித்தான். 5:30 மணிக்கு இருவரும் குளித்து தயாராகி தங்களுக்கு தேவையானவற்றை பேக் செய்து கீழே வந்து தன் அம்மாவின் அறைக்கதவை தட்டினான். லக்ஷ்மி சித்தார்த்திடம், என்னடா பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும் என்று கேட்க, அம்மா சோஃபியாக்கு எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு, அதான் அவளை கூட்டிட்டு என்று சித்தார்த் சிரித்து கொண்டே சொல்ல லக்ஷ்மி அதை புரிந்து கொண்டார். சரிடா, பார்த்து போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். அம்மா அப்பா கிட்டேயும் ஷாம் கிட்டேயும் சொல்லிடுங்க என்று அவரிடம் சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பினர். செக்இன் செய்து ஃப்ளைட்டில் அமர்ந்ததும் சோஃபியா சித்தார்த்திடம், என்ன சார் கோவா போகிறோமா என்று கேட்க, ஆமாம் சோஃபி, உனக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வேற எங்கேயாவது அப்ராட் போயிட்டு வரலாம். எதுக்கு இப்போ கோவா சம்மந்தமே இல்லாமல் சீனியர்? அங்கே மட்டும்தாண்டி இந்தியாவிலேயே பப்ளிக் பிளேஸில் கிஸ் பண்ணால் கூட ப்ராப்ளம் இல்லை என்று சித்தார்த் சொல்ல சோஃபியா அவன் தொடையில் கிள்ளினாள். ஏய் வலிக்குதுடி, அப்புறம் நான் கிள்ற இடம் வேறையா இருக்கும் பார்த்துக்கோ. சித், யாராவது கேட்க போகிறாங்க, அமைதியாக வாங்க. சரி சோஃபி, இந்த ஃப்ளைட் ஜேர்னி வரைக்கும் அமைதியாக வரேன். நைட்டு சுத்தமாக தூங்கலடி, கொஞ்ச நேரம் தூங்குறேன் என்று சொல்லி அவள் தோளில் தலை சாய்ந்து தூங்க ஆரம்பித்தான். காலை 9 மணிக்கு இருவரும் கோவா வந்தடைந்தனர். சித்தார்த் ஏற்கனவே முன்னேற்பாடு செய்திருந்த காரில் இருவரும் ஏறி ஓட்டலுக்கு சென்றனர். ஹோட்டல் ரூமை செக்இன் செய்து தங்கள் அறைக்கு வந்தனர். உள்ளே வந்த சித்தார்த் கட்டிலில் துப்பென்று விழுந்தான். அவன் அருகே வந்த சோஃபியா, என்னாச்சு சீனியர், இன்னும் தூக்கம் போலியா என்று கேட்க அவள் கையை பிடித்து இழுத்து தன் மேல் சாய்த்து கொண்டான். தூக்கெல்லாம் போயிடுச்சுடி, 15 டேஸ் சோஃபாவில் படுத்துட்டு இருந்தது, முதுகெல்லாம் ஒரே வலி, அதான் கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே படு, அப்புறம் கிளம்பி வெளியே போகலாம். என்ன வெளியே போகிறதா என்று சோஃபியா அவனிடம் கேட்டாள். சித்தார்த் திரும்பி அவளை கட்டிலில் சாய்த்து அவள் முடியை காதோரமாக நகர்த்தி, எனக்கும் போக வேண்டான்னு தான் இருக்கு, ஆனால் உன்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போகலனா எப்படி? கொஞ்ச நாள் கழித்து நீ என்கிட்ட சண்டை போட்டால் நான் உன்னை கோவா வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போகலன்னு. அதான் சோஃபி. அதெல்லாம் நான் சண்டை போட மாட்டேன் சீனியர் என்று சோஃபியா தன் கருவிழிகளை உருட்டி கொண்டு அவனை பார்த்து கூறினாள். எப்படியும் நாளையிலேருந்து உன்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேன். ஃபுட் கூட நம்ம ரூமுக்கு வர மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்டி. இங்கே ஃபேமஸாக இருக்க 2 சர்ச், அதுக்கப்புறம் பீச்சில் போட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கு மட்டும் இப்போ போயிட்டு ஈவினிங் சீக்கிரம் வந்துடலாம். அப்புறம் நாளையிலேருந்து எங்கேயும் நீயே கேட்டாலும் இல்லடி என்று சித்தார்த் அவளை பார்த்து சொல்ல சோஃபியா தன் முகத்தை மூடிக்கொண்டாள். ஏ சோஃபி, என்னை பாருடி, இன்றைக்கும் ஏதாவது பிளான் வச்சிருக்கியா கேன்சல் பண்ணுறதுக்கு என்று அவளிடம் கேட்க, அச்சோ சீனியர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் நேற்று நைட்டு வரல என்று சோஃபியா சொல்ல சித்தார்த் சோஃபியாவை முத்தமிட நெருங்கி பின் விலகினான். என்னாச்சு சித்? இல்லடி இப்போ வேணாம், இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக இது கிஸ்ஸோட மட்டும் முடியாது, அதனால தான். இங்கே பாருங்கள், 15 டேஸ் ஆச்சு, ஒரே ஒரு கிஸ் மட்டும் எனக்கு வேணும் இப்போவே. கிஸ்மி சித் என்று சோஃபியா அவனை பார்த்து மையலுடன் கேட்க, என் பொண்டாட்டி புரிஞ்சுக்கோடி, உன் புருஷன் அவ்வளோ நல்லவன் இல்லை, உன்னை கிஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்க. நமக்கு கல்யாணம் ஆகி 20 டேஸ் என்ன பட்னி போட்டு இருக்க. இதுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு நைட் உன்னை என்ன பண்ண போறேன்னு பாருடி. சொல்லு, இப்போ உனக்கு கிஸ் வேணுமா? நான் நம்ம என்னோட பிளான் எல்லாம் கேன்சல் பண்ணிடுறேன்.
நான் மட்டும் ஏன் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணணும் என்று அவளை பார்த்து தன் புருவத்தை உயர்த்தி அவன் கேட்க, சோஃபியா அவன் பேச்சில் மயங்கி பயந்து, இல்லை சீனியர், நம்ம இப்போ வெளியே போகலாம் வாங்க என்று அவனை அழைத்து கொண்டு அங்கிருந்து இருவரும் கிளம்பினர். முதலில் இருவரும் சர்ச்சுக்கு சென்றனர். சோஃபியா தன் காதல் கைகூடி வந்து திருமணமானதில் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் வாழ்வில் இந்த மகிழ்ச்சி என்றும் நிலைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திற்கு பின் சோஃபியாவுடன் வெளியே வந்த சித்தார்த் அவளை பார்த்து, என்ன மேடம் பிரேயர் எல்லாம் பலமா இருந்துச்சு என்று கேட்க, ஆமா சித், நமக்கு கல்யாணம் ஆனதை இன்னும் என்னால் நம்ப முடியல, அதான் கடவுளுக்கு thanks சொல்லிட்டு இருந்தேன். இது என்னோட எத்தனை வருஷ பிரேயர் தெரியுமா? என்ன ஆச்சுடி, எதுக்கு இப்போ எமோஷ்னல் ஆகுற? சோஃபியா அவனை கட்டிக்கொண்டு அவன் கண்களை பார்த்து லவ் you Sid என்று சொல்ல, சித்தார்த்தும் அவளை அணைத்து கொண்டு லவ் you Sophie என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டனர். மதிய உணவை சாப்பிட்டு விட்டு சோஃபியாவை போட்டிங்கிற்கு அழைத்து சென்றான். சோஃபி, இது ஸ்பீட் போட்டிங் டி, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவாங்க, என் கையை டைட்டாக பிடிச்சிக்கோ. ஓகே சித் என்று சொல்லி அவன் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். போட் செல்லும் வேகத்தில் கடல் அலைகள் இருவரையும் நனைத்தது. சோஃபியாவின் உடை கடல் நீரில் நனைந்து அவள் உடலில் ஒட்டிக்கொண்டது. சித்தார்த் அவளின் அங்க வளைவுகளை பார்த்து கொண்டிருந்தான். அதை கவனித்த சோஃபியா, சீனியர் என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? ரொம்ப ஹாட்டாக இருக்குடி. என்ன? ஏய், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொன்னேன்டி, வேற எதுவும் இல்லை. அவன் சொன்ன வார்த்தையின் அர்த்தம் உணர்ந்தவள் அவன் தோளில் தலை சாய்ந்து கொண்டாள். சித்தார்த் அவள் தாடையை பற்றி உயர்த்தி அவளை முத்தமிட நெருங்கினான். சோஃபியா கண்கள் மூடி அவனது முத்தத்திற்காக காத்து கொண்டிருந்தாள். கடலலை மீண்டும் அவர்களை நனைக்க இருவரும் விலகினர். இருவருக்குள்ளும் மோகத்தீ பற்றி கொண்டது. மாலை 5 மணிக்கு போட்டிங் முடித்துவிட்டு சோஃபியாவை அழைத்து கொண்டு அவளுடன் சிறிது ஷாப்பிங் செய்துவிட்டு தங்கள் ஹோட்டலுக்கு இரவு 7 மணிக்கு வந்தனர். சித்தார்த் சோஃபியாவிடம், சோஃபி, நீ ரூமுக்கு போய் குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ, இன்னும் ட்ரெஸ் வெட்டாதாண்டி இருக்கு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன். எங்கே போகிறீங்க என்ன தனியாக விட்டுட்டு? கொஞ்சம் மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போயிட்டு வரேன்டி. என்ன ஆச்சு சித், உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்டு அவன் கழுத்தில் கை வைத்து தொட்டு பார்த்தாள். சித்தார்த் அவளை பார்த்து சிரித்தான். ஆமாம், உடம்புக்கு தான் சரியில்லை, நீ போ, நான் வந்து என்னன்னு சொல்கிறேன் என்று அவளிடம் சாவியை கொடுத்து அனுப்பினான். அந்த அறைக்கதவை திறந்து பார்த்த சோஃபியா வியந்தாள். அறை முழுக்க வண்ண மெழுகுவர்த்திகளால் ஏற்றப்பட்டு இருந்தது. படுக்கையில் ரோஜா மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
சீனியர், இது உங்க வேலை தானே என்று மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு வெட்க புன்னகை சிந்தினாள். குளித்துவிட்டு வெளியே வந்த சோஃபியா கண்ணாடி முன் நின்று தயாராகி கொண்டிருந்தாள். வெள்ளை நிற ஃப்ராக் அணிந்திருந்தாள். அது அவளின் முழங்கால் வரை இருந்தது. கையில் வெள்ளை நிற கண்ணாடி வளையல் அணிந்திருந்தாள். கழுத்தில் தன் கணவன் கட்டிய தாலி அவள் அணிந்திருந்த உடைக்கு வெளியே விடப்பட்டிருந்தது. காலில் அவன் அணிவித்த தங்க கொலுசு மெல்லிய சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தது. மெல்லிய அலங்காரத்தில் தன் உச்சி வகட்டில் குங்குமத்தை சிறுகீற்றாய் வைத்திருந்தாள். கண்ணாடி முன் நின்று கொண்டு தன் ஈரக்கூந்தலை துடைத்துக் கொண்டிருந்தாள். அவளின் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. ஏ சோஃபி, வந்துட்டாருடி என்று பயந்து கொண்டே அந்த கதவை திறந்தாள். தேவதை போல் தயாராகி தன் முன்னே நின்று கொண்டிருக்கும் தன் மனைவியை பார்த்த சித்தார்த் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு பார்வையாலே அவளை சீண்டி எதுவும் பேசாமல் தன் கொண்டு வந்திருந்த பொருளை அவர்களின் தலையணைக்கு கீழே வைத்துவிட்டு நேராக பாத்ரூமுக்கு குளிக்க சென்று விட்டான். என்ன இவர் சைலண்டா போயிட்டாரு, ஒருவேளை நான் பார்க்க நல்லா இல்லையா என்று எண்ணிக்கொண்டே கண்ணாடி முன் நின்று தன்னை பார்த்தாள். இல்லையே, நல்லா தானே இருக்கேன், அப்புறம் என்ன, அவர் என்னை ஃப்ராக்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாரு என்று யோசித்து கிளம்பினாள். சரி, பில்லோ கிட்ட என்ன வச்சாரு என்று எண்ணிக்கொண்டே அந்த கவரை திறந்து பார்த்தாள். அதை பார்த்த அவளுக்கு வெட்கம் வந்து முகத்தில் ஒட்டி கொண்டது. நல்ல கேடிதான் சார், இதுக்கு தான் மெடிக்கல் ஷாப் போயிட்டு வந்திருக்காரு போல. சோஃபியா கண்ணாடி முன் நின்று, சோஃபி இங்க பாருடி, பயப்படாத, ஃப்ரீயாரு, கம்ஃபர்டபுளாரு என்று தனக்குத்தானே தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தாள். கண்ணாடி முன் நின்று பேசிக் கொண்டிருக்கும் போதே பாத்ரூம் கதவு திறந்தது. வெளியே வந்த சித்தார்த்தை பார்த்து விழி விரித்து வியந்தாள். அவன் வெள்ளை நிற ஷார்ட்ஸ் மட்டும் அணிந்திருந்தான். முதன்முறையாக அவன் சட்டை இல்லாத மேனியை கண்ட சோஃபியாவின் இதய துடிப்பு அதிகரித்தது. சித்தார்த் அவளை பார்த்து சிரித்து கண்ணடித்தான். என்னடி உன்னை விட ஹாட்டா இருக்கனா என்று அவளிடம் கேட்க சோஃபியா ஆம் என்று தலையசைத்தாள். தன்னை பார்த்து வியந்து நிற்கும் தன் மனைவியை பார்த்து மீண்டும் சிரித்தான். அவர்களின் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்க, நான் தான் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தேன் சோஃபி என்று சொல்லி அவன் கதவை திறக்க செல்லும் போது சோஃபியா அவனை தடுத்தாள். என்ன ஷர்ட் இல்லாமல் நீங்கள் போய் வாங்குவீங்களா? அதெல்லாம் வேண்டாம், இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லி அவள் கதவை திறந்து அந்த உணவினை வாங்கினாள். பாருங்க, ரூம் சர்வீஸ் கேர்ள் தான் வந்து கொடுத்துட்டு போனாங்க, அவங்க முன்னாடி இப்படியே போய் நிற்பீங்களா என்று கேட்க, ஏய், எனக்கு என்னடி தெரியும் பொண்ணு வருவாங்கன்னு. சரி வா வந்து சாப்பிடு. இல்லை, எனக்கு இப்போ பசிக்கல சித். எனக்கும் இப்போ இந்த பசி இல்லடி என்று சொல்லி சோஃபியாவிடம் நெருங்கினான். சோஃபியாவின் கையை பிடித்து இழுத்து அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். சட்டை இல்லாத அவனது மேனியை சோஃபியா அவளது மென்மையான கைவிரலால் வருடி கொண்டிருந்தாள். இருவரின் உணர்ச்சிகளும் தூண்டிவிடப்பட்டிருந்த நிலையில் சித்தார்த் சோஃபியாவை தன் கைகளுக்குள் ஏந்தி கொண்டு கட்டிலில் மெதுவாக கிடத்தினான். என்னடி இப்படி பார்த்துட்டு இருக்க? நீங்கள் சிக்ஸ் பேக்ஸை கல்யாணம் ஆனதும் காட்டுறேன்னு தானே சொன்னீங்க. ஆனால் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் காமிச்சா அதான். நான் உன்ன மாதிரி மனசாட்சி இல்லாத ஆள் கிடையாதுடி. நீ தான் அன்னைக்கு டவலை கட்டிட்டு வந்து என்னை ரொம்ப டெம்ப் பண்ணிட்ட. அன்னைக்கு என் ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இன்னைக்கு உனக்குள்ளே இருக்க அதே ஃபீலிங்ஸ் தான் எனக்கு அன்னைக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் நம்ம வாஷ்ரூம்லேயே எப்போவுமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன். இனிமேல் நீயும் என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க தேவையில்ல, நானும் மறைக்க மாட்டேன்டி என்று சொல்லி அவளை விட்டு நகர்ந்தான். எங்கே போகிறீங்க சார்? ஒரு நிமிஷம் இருடி வரேன் என்று சொல்லிவிட்டு தன் ஃபோனில் இருந்து மியூசிக் ஆன் செய்தான். அப்போது, பெண்ணே பெண்ணே உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் விட்டு செல்லாதே, கண்ணே கண்ணே நீளும் காலம் வேண்டும் வாராயோ அருகிலே என்ற பாடல் ஒலித்தது. சீனியர், எதுக்கு இப்போ சாங்கெல்லாம் ஆன் பண்ணியிருக்கீங்க? நீ கத்துற சத்தம் வெளியே கேட்கக்கூடாதுன்னு தாண்டி என்று சொல்லிக்கொண்டே அவளை நெருங்கினான். சோஃபியா சித்தார்த்திடம், சித் லைட்டெல்லாம் வேண்டாம் என்று வெட்கப்பட்டு கொண்டே கூறினாள். சித்தார்த்தும் அவளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த அறையின் லைட்டை ஆஃப் செய்தான். மீண்டும் அவளை நெருங்கும் போது, சீனியர் இன்னும் வெளிச்சமாக தான் இருக்கு, இந்த கேண்டில்ஸும் அணைச்சிடுங்க என்று சொல்ல, இப்போடி அப்புறம் ஒன்றும் தெரியாது என்று அவன் மறுத்தான். சித் ப்ளீஸ் என்று அவள் கெஞ்சினாள். சரிடி, ஆனால் நம்ம பெட்டுக்கிட்ட இருக்கிற கேண்டில்ஸ் மட்டும் அணைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மற்ற கேண்டில்களை அணைத்துவிட்டு அவளிடம் வந்தான். சித்தார்த் சோஃபியா இருவரும் அந்த கட்டிலில் மண்டியிட்டபடி ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டிருக்க சித்தார்த் அவளின் முகத்தில் அழுத்தமான தனது சத்தமில்லாத முத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தான். சோஃபியா அவன் முத்தத்தில் மயங்கி அவன் உடலை தன் கைகளால் வருடி கொண்டிருந்தாள். சோஃபியா அவன் வேகத்தில் தடுமாறினாள். சீனியர் ப்ளீஸ் லிப்ஸை கடிக்காதீங்க, வலிக்குது என்று கெஞ்சினாள். இருவரும் தங்கள் உணர்ச்சிகள் தூண்டப்பட்ட நிலையில் கட்டிலில் சரிந்தனர். சோஃபியா மூச்சு வாங்கியபடியே தன் முகத்தை மூடி திரும்பி படுத்து கொண்டாள்.
ஏ சோஃபி, திரும்புடி. போங்க, ரொம்ப வலிக்குது, கடிக்காதீங்கன்னு சொல்கிறேன்ல. சரி சரி, கடிக்க மாட்டேன்டி, திரும்பு என்று அவளிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். சரி, நீ திரும்ப வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி அவள் கூந்தலை நகர்த்தி அவள் அணிந்திருந்த ஃப்ராக்கின் ஜிப்பை கழட்டினான். சோஃபியா துள்ளி குதித்து திரும்ப முயற்சித்தாள். ஏய், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்லடி, நீ அப்படியே படு என்று சொல்லி அவள் அணிந்திருந்த உள்ளாடையின் ஊக்கினையும் கழட்டினான். அவள் வெற்று முதுகினில் முத்தங்களை கொடுக்க ஆரம்பித்தான். சோஃபியா அந்த கட்டிலில் மீனாய் துள்ளி கொண்டிருந்தாள். சீனியர், போதும் விடுங்க, என்னால் முடியல என்று தன் உணர்ச்சிகள் முழுவதும் கட்டவிழ்க்கப்பட்ட நிலையில் சோஃபியா இருந்தாள். ஏ சோஃபி, நெளியாதடி, என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. உனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியுமா தெரியாதாடி? தெரியாதுன்னா சொல்லு, நான் சொல்லித்தரேன் என்று சொல்லி அவளை தன் புறம் திருப்பினான். சோஃபியா அவனை பார்க்காமல் முகத்தை மூடிக்கொண்டாள். அவள் கைகளை பற்றி விளக்கியவன், இங்கே பாரு, என் கண்ணை பாரு, சொல்லுடி, உனக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதா? அது வந்து நமக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் கேன்சல் ஆகிடுச்சின்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும். என்னோடய லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கொஞ்சம் சொல்லி தந்தாங்க. இருந்தாலும் நீங்கள் டச் பண்ணுறதும் கிஸ் பண்ணுறதும் ரொம்ப கூச்சமாக இருக்குது. அதான். அப்போ காலேஜில் படிக்காமல் இந்த பேச்சு தானா உனக்கு என்று சொல்லி அவள் நெற்றியில் முட்டினான். அவள் மூக்கின் நுனியில் முத்தம் வைத்து, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்னை டச் பண்ணல, நான் உன்னை தடுத்த நாடி. அப்போது எனக்கும் உன்னை டச் பண்ணி உன்னை முழுசாக ஃபீல் பண்ணணும்னு ஆசை இருக்கும்ல. அவளிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவளை கொஞ்சி கெஞ்சி அவளின் ஆடையை அவள் உடம்பிலிருந்து விலக்கினான். சோஃபியா தன் மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு மூச்சு வாங்கி படுத்து கொண்டிருந்தாள். ஏய், இப்போதானடி இவ்வளோ நேரம் சொன்ன, மறுபடியும் இப்படி பண்ணா எப்படி சோஃபி? பேசியே ரொம்ப நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோம் என்று சொல்லி அவள் கைகளை அவள் மார்பின் மீதிருந்து விலக்கி அவள் இரண்டு கைகளையும் தன் கைகளால் பிடித்து கொண்டு அவள் விரல் இடுக்கினில் தன் விரலை நுழைத்து கொண்டு சோஃபியாவின் முன்னழகை அவன் கண்களால் களவாடினான். மோகம் தாங்காமல் குனிந்து அவள் கழுத்தினிலும் மார்பிலும் முத்தங்கள் பதித்து கொண்டிருந்தான். அவள் அணிந்திருந்த கண்ணாடி வளையல் அந்த கட்டிலில் அவனின் செயலால் ஒவ்வொன்றாக உடைந்தது. சித்தார்த் அவளிடம், சோஃபி, இன்னும் நான் நீ போட்டிருக்க டாட்டுக்கு கிஸ் பண்ணவே இல்லடி. சித், வேண்டாம், என்னால் இப்போவே முடியலங்க.
சோஃபி, அங்கே மட்டும் ஒரே ஒரு கிஸ் என்று அவளிடம் கெஞ்சி அவள் இடுப்பு வளைவை தன் கைகளால் வருடி தன் முத்தத்தை கொடுத்தான். சோஃபி, கொஞ்சமா வலிக்காம கடிச்சுக்கிறேன் என்று சொல்லி தன் தாகம் தீர அவள் இடைவளைவில் முத்தங்களை பதித்தபடி கடித்து கொண்டிருந்தான். சோஃபியாவின் சினுங்கல் சத்தமும் அவளின் கொலுசின் ஓசையும் அந்த அறையில் கேட்டுக்கொண்டிருந்தது. குளிரூட்டப்பட்டிருந்த அந்த ஏசி அறையில் இருவரின் உடலும் வியர்வையால் நனைந்திருந்தது. சித்தார்த் மூச்சு வாங்கியபடியே அவள் மார்பில் படுத்திருந்தான். சோஃபியாவின் வேக மூச்சுக்களால் அவள் மார்புக்கூடு மேலே ஏறி இறங்கியது. சித்தார்த் மேலும் முன்னேறி, சோஃபி கொஞ்சம் தலையை மட்டும் தூக்குடி என்று சொல்லி அவன் தலையணைக்கு பின்னால் வைத்திருந்த பொருளை எடுத்தான். சோஃபி, உனக்கு ஓகே தானடி? இல்லை இப்போ வேணானாலும் சொல்லு, நான் வெயிட் பண்ணுறேன். தன்னவன் செய்த செல்ல இம்சைகளால் உணர்ச்சிகள் முழுவதும் தூண்டப்பட்டிருந்த சோஃபியா, எனக்கு இப்போ ஓகே தான் சார். சரி, நீ டிகிரி முடிக்கிற வரைக்கும் நமக்கு பாப்பா வேண்டாம், அதனால தான் இது என்று அவளிடம் சொல்லிவிட்டு, கொஞ்சம் வலிக்கும் சோஃபி, நீ ஃப்ரீயா இரு, என் கண்ணை பாரு, ரொம்ப முடியலன்னா சொல்லிடு, நான் விட்டுடுறேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு அவள் அனுமதியை பெற்ற பின் தன் ஆண்மையை அவளுக்குள் செலுத்தினான். சோஃபியா அதில் உண்டான வலியால் கத்த சித்தார்த் தன் இதழ் கொண்டு அவள் இதழை மூடினான். முதல் உறவில் ஏற்பட்ட வலியால் சோஃபியாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. அதை கவனித்த சித்தார்த், என்ன ஆச்சுடி என்று விலக பார்த்தான். சோஃபியா அவனை விடாமல் இறுக்கி அணைத்து கொண்டாள். சோஃபி, என் கண்ணை பாருடி என்று அவளிடம் சொல்ல அவன் கண்ணில் தெரிந்த காதலும் அவள் மேல் அவன் வைத்திருந்த ஆசையும் அவனின் தவிப்பையும் உணர்ந்த சோஃபியா அவனுக்கு தன்னை விருந்தாக்கினாள். சிறிது நேரத்திற்கு பின் சித்தார்த் சோஃபியா இருவரும் மூச்சு வாங்கி கொண்டிருக்க சித்தார்த் சோஃபியாவின் கழுத்து வளைவில் தன் முகத்தை புதைத்து கொண்டு, லவ் you Sophie என்று சொல்லி நிமிர்ந்து அவள் நெற்றியில் தன் இதழ் பதித்தான். சோஃபி, நீ ஓகே தானடி? ரொம்ப வலிக்குதா? சித், கொஞ்சம் வலிக்குது என்று அவனிடம் சொன்னாள். நான் வாஷ்ரூம் போகணும். சரி இந்தா இந்த டவலை கட்டிக்கோ, நான் தூக்கிட்டு போகிறேன். இல்லை சித், நானே போய்க்கிறேன். பரவாயில்லடி, நான் தூக்கிட்டு போகிறேன் என்று சொல்லி அவளை தன் கைகளுக்குள் ஏந்தி கொண்டு அவள் வாஷ்ரூம் சென்று வந்ததும் மீண்டும் அவளை தூக்கி கொண்டு கட்டிலில் உட்கார வைத்தான். சோஃபி, வேற ஃபுட் ஆர்டர் பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுடி.
இல்லை சித், மணி 3 ஆயிடுச்சு, எனக்கு தண்ணி மட்டும் போதும், இப்போ எதுவும் வேண்டாம். இல்லடி, ஜூஸாவது குடி, ஆர்டர் பண்ணுறேன். வேண்டாம் சீனியர். என்னாச்சுடி, ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்க? சோஃபியா அவனை பார்த்து சிரித்து, ஏன் உங்களுக்கு தெரியாதா என்று கேட்க சித்தார்த்தும் அவளை பார்த்து சிரித்தான். சரி நீ படு, நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு குளித்துவிட்டு மீண்டும் அவள் அருகில் வந்து படுத்தான். சோஃபியா அதற்குள் தூங்கியிருந்தாள். அவள் அருகில் படுத்து அவளை தன் மார்பின் மீது சாய்த்து கொண்டு அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்தான். லவ் you Sophie என்று தூக்கத்தில் உறங்கும் தன் மனைவிக்கு சொல்லிவிட்டு அவளை கட்டிக்கொண்டு அவனும் தூங்கினான். காலை 10 மணிக்கு மேல் கண் விழித்த சோஃபியா அந்த அறையில் போடப்பட்டிருக்கும் டீ டேபிளில் உட்கார்ந்து கொண்டு தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் தன் கணவனை பார்த்தாள். அவளை பார்த்து என்ன என்று தன் புருவத்தை உயர்த்தி சித்தார்த் கேட்க, ஒன்றும் இல்லை என்று தன் தலையை மட்டும் அசைத்தாள். உன் ட்ரெஸ் எல்லாம் பாத்ரூமில் வச்சிருக்கேன், நீ போய் குளிச்சுட்டு வாடி, நைட்டும் சாப்பிடல, நீ வரதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு, நீ நடந்து போயிடுவியா இல்லை தூக்கிட்டு போகவாடி என்று அவளிடம் கேட்டான். சீனியர், நானே போயிடுறேன் என்று சொல்லிவிட்டு அவன் முகத்தை பார்க்காமல் சோஃபியா வாஷ்ரூமுக்குள் ஓடினாள். அங்குள்ள பாத்ரூம் கண்ணாடியில் தன்னவனால் ஏற்பட்டிருக்கும் காயங்களை பார்த்து கொண்டிருந்தாள். இந்த லிப்ஸ்லையும் கழுத்துலையும் தான் இன்னும் வலி இருந்துட்டே இருக்கு என்று சொல்லி குளிக்க ஆரம்பித்தாள். அவள் மேனியில் சோப்பினை போடும்போதுதான் அவள் உணர்ந்தாள் அவள் கழுத்தை தாண்டியும் அவனால் ஏற்பட்ட காயங்களை. இரவின் நினைவுகளை நினைத்து கொண்டு குளித்து கொண்டிருந்தாள். சோஃபியா குளித்துவிட்டு டவலை மட்டும் சுற்றி கொண்டு வந்தாள். என்னாச்சுடி, ட்ரெஸ் பண்ணலையா? நீங்கள் ஏன் ஜீன் எடுத்து வச்சீங்க? நைட் ட்ரெஸ் ஏதாவது வச்சிருக்கலாம்ல. வெளியே போகலாம் சோஃபி. என்ன, நேற்று தான் வெளியே போக மாட்டோன்னு சொன்னீங்க? இல்லடி, நீ நைட்டே ரொம்ப டயர்ட் ஆகிட்ட, மறுபடியும் ரூமுக்குள்ளே இருந்தால் உன்னை ஏதாவது பண்ணிடுவேன், அதனால் வெளியே போயிட்டு வரலாம். சீனியர், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் தூங்கணும் என்று சோஃபியா சொல்ல, சரி இரு, நான் ட்ரெஸ் எடுத்து தரேன் என்று சொல்லி அவளுக்கு ஒரு நைட் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான். அதை வாங்கி கொண்டு சோஃபியா பாத்ரூமுக்குள் நுழைய அவளை தடுத்தான். எதுக்கு, இங்கேயே சேஞ்ச் பண்ண. சித் ப்ளீஸ் விடுங்க, நான் உள்ளே போய் மாற்றிக்கிறேன் என்று சொல்லி சோஃபியா முகம் சிவந்தாள். ஏ சோஃபி, இதுக்கப்புறமும் என்னடி, இங்கே ஏன் முன்னாடியே சேஞ்ச் பண்ண? போங்க, என்னால் முடியாது, நைட்டு இருட்டாக இருந்துச்சு, அதனால எதுவும் தெரியல என்று அவள் சினுங்கிக் கொண்டே சொல்ல, என்ன எதுவும் தெரியலையா? எல்லாமே நல்லா தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட் டைம் டச் பண்ணும்போது எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு தெரியுமா? அதுவும் அந்த லெஃப்ட் சைடில் இருக்க மச்சம் என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே சோஃபியா தன் கைவிரல் கொண்டு அவன் வாயை மூடிவிட்டாள், அவனை மேலும் பேச விடாமல். சீனியர், இங்கே பாருங்க, நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்று சிறு கோபம் கொண்டாள். சரி சரிடி, கோச்சிக்காத, போ உள்ளே போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா என்று அனுப்பி வைத்தான். சோஃபியா தன் உடைகளை அணிந்து கொண்டு வெளியே வர அவளுக்கான காலை உணவு தயாராக இருந்தது. சோஃபியா அதை சாப்பிடும்போது, சீனியர் எனக்கு இது வேண்டாம். என்ன ஆச்சுடி? இல்லை, எல்லாமே காரமாக இருக்கு. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் அதே தாண்டி சாப்பிட்றேன், அவ்வளோ ஒன்றும் காரம் இல்லையே. சீனியர் இங்கே பாருங்கள், என்னோடய லிப்ஸை எப்படி கடிச்சு வச்சுருக்கீங்கன்னு. நைட்டு ஃபுல்லாக அவ்வளோ கிஸ், என்னோடய லிப்ஸில் இன்னும் அந்த பேர்னிங் சென்சேஷன் குறையவே இல்லை என்று அவள் சொல்ல சித்தார்த் திரு திருவென முழித்தான். என்ன அப்படி பார்த்தா என்ன அர்த்தம்? சாரிடி, ரொம்ப வலிக்குதா என்ன? ஆமாம் சார். சரி இரு, உனக்கு வேறு ஆர்டர் பண்ணுறேன், காரம் இல்லாமல் என்று சொல்லிவிட்டு வேறு உணவினை அவளுக்கு வாங்கி கொடுத்தான். சாப்பிட்டு முடித்த பிறகு சிறிது நேரம் கழித்து சோஃபியா கட்டிலில் படுத்திருந்தாள். சித்தார்த் தனக்குள்ளேயே, டேய் அவளை பார்க்காத என்று சொல்லி அந்த அறையில் உள்ள டீ டேபிளில் அமர்ந்து கொண்டு தன் போனை பார்த்து கொண்டிருந்தான். தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now, Nila. Thanks for வாட்சிங்.